Welcome to our show sir.
Thank you very much.
எங்களுக்கு வேணுங்கிறது உங்களுடைய சிக்னேச்சர். சிக்னேச்சர்னா நீங்க வந்து சர்டிபிகேட்ல போடுறதோ இல்ல ப்ரோ நோட்ல போடுறதோ இல்ல உங்களோட வில்லுல போடுறதோ கிடையாது. பெரிய ஆட்டோகிராஃப் ஒண்ணு வேணும், மிகப்பெரிய ஆட்டோகிராஃப் ஒண்ணு வேணும்.
எனக்கு எழுதுறது எப்பவுமே கொஞ்சம் கொட்டை கொட்டையாக தான் வரும், சின்ன சின்னதாக எழுத முடியாது. அதனால பெருசாக பண்ணிடுவோம்.
ஓகே, எதுவுமே காமெடி காமெடியன்ஸ் வந்து யாருமே சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. பட் ரொம்ப சீரியஸா உலகமே, அதுவும் தமிழ்நாடு இந்தியால ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறது உங்களுடைய கருத்துக்களை தான். ஓகே, அப்புறம் வந்து உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, you will be either for or against அப்படின்னு. இன்னைக்கு உங்களை பத்தி நீங்க ஒப்பீனியன் சொல்ல முடியாது, எதை பத்தியுமே சொல்ல முடியாது. உங்களை பத்தி ஒப்பீனியன் சொல்றதுக்கு நிறைய பேர் வர போறாங்க. ரெடியா? அந்த ஆட்டோகிராஃப்
என்னை பத்தி நான் ஒப்பீனியன் சொல்றதுக்கு ரெடி தான். ஆனா இப்போ வரப்போறவங்க யாரும் ஒத்துக்க மாட்டான், அதனால அவளே சொல்லட்டும்.
அவங்களே தான் ஒப்பீனியன் சொல்ல போறாங்க. இப்போ உங்க மெமரியை வந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி நைனுக்கு உங்க ஸ்கூலோட புக்குக்கு கொண்டு போக போறோம். இப்போ ஒரு லிஸ்ட் இங்க வரப்போறது. அந்த லிஸ்ட்ல கையெழுத்துக்கள் இருக்க போறது. அந்த கையெழுத்துக்கள் எல்லாம் யாரோட கையெழுத்துக்கள்னு உங்களால சொல்ல முடியுமா? பார்க்கலாமா?
சொல்ல முடிஞ்சா சொல்லுவோம்.
சொல்லிடலாம். ஓகே,
நான் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன்றதுக்கு ஒரு எவிடன்ஸ் ஆச்சு இது. ஏன்னா என்னை பார்த்து ஒரு ஆள் இப்ப படிச்சா தானே கேட்டார். அது கூட ஒன்று சொல்ல போறேன்.
nineteen forty eight and forty நைன்ல உங்களுடைய ஹெட்மாஸ்டர்ல இருந்து மத்த டீச்சர்ஸோட கையெழுத்துக்கள் எல்லாம் இப்ப பார்த்தோம். அந்த பேர்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஸ்கூல்ல இருக்கிறப்போ நிறைய பிராங்க்ஸ்டர் நீங்க நிறைய பண்ணுவீங்களா?
ஐயா சாமின்னு அவர் டீச்சர். அவர் என்ன பண்ணுவார், வந்து எங்க டெஸ்க் எதிர நின்றுப்பார். டெஸ்க் ஒட்டுன்னு அவருக்கு வாயில எச்சம் வந்துட்டு இருக்கு. என்னடா பண்ணலாம் இவருக்குன்னு யோசிச்சு என்ன பண்ண, ஒரு நாள் இங்கு தடவி வச்சு ஒரு கோட்டில் இங்கு ஆகிடும். அடுத்த நாள்லேருந்து டெஸ்கில் சாய மாட்டார். சரி இங்கு தடவி வச்சுட்டு இவன் வந்துட்டான் மானிட்டர் சீதாராம், இங்கு தடவிடா இங்குடா இங்குடான்றான். கேட்டா தானே அவன் வந்து நின்றுட்டான். அவன் இப்போ ஷர்ட்டெல்லாம் இங்க் ஆயிடுது. அவன் போய் அவர்கிட்ட சொல்லி ஐயா சாமி கிட்ட பெரிய ப்ராப்ளமாக போச்சு.
சோ அவருக்கு பட்டதை விட இவருக்கு பட்டதுதான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. உங்க கிளாஸ் மானிட்டர்னு சொன்னீங்க சீதாராமன், மத்தவங்களை எல்லாம் அடிப்பாராம், ஆனா உங்களை உங்களை வந்து குட்டுவாங்களா?
குட்டுவான் தலையில. ஆமா குட்டுவான். என்ன குட்டிகிட்டே இருந்தான். அதனால என் தலை இப்படி ஆகி போச்சு. நிறைய பேருக்கு என் தலை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியாது.
கேட்டுக்கலாமா அவர்கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்க?
கேட்க நிச்சயமா கேட்கலாம். அவனால தான் இப்போ கொஞ்சம் தைரியம் வந்துட்டு எனக்கு.
ஆஹ் அவராலதான் இதற்கு கார். ஓகே, இப்ப தைரியமா கேட்டுக்கலாம்.
ஆமா,
சீதாராமன் இவர் வந்து சிரிச்சுட்டே எல்லாத்தையும் சொல்லிடுவாரு, ஜோக் பண்ணிட்டே எல்லாத்தையும் சொல்லிடுவாரு.
ஆமா ஆமா
கிளாஸ்ல படிக்கும்போது நீங்க வந்து அவரை நல்லா குட்டி குட்டினதுனால தான் இப்ப தலையில முடியே இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஆமா எல்லாத்தையும் சொல்றார்.
எல்லாத்தையும் சொல்றாரு.
எங்க போனாலும் அதான். ஏன்னா வழியில பார்த்தா கூட மானிட்டர் அப்படிம்பா, பெரிய மினிஸ்டர்ஸ் பெரிய விஐபியோட பேசிட்டு இருப்பான். அப்போ கூட நான் சாதாரண ஆளா இருந்தா கூட என்னை கூப்பிட்டு, சார் எங்க ஸ்கூல் மானிட்டர் குட்டி தான் சார் தலைமை அப்படின்னு சொல்லி.
ஸ்கூல்ல படிக்கும்போது நீங்க எல்லாம் ஒண்ணா படிச்சீங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து லயோலா காலேஜ்ல இன்டர்மீடியட் படிச்சீங்க. சாரி, விவேகானந்தால
விவேகானந்த்
இல்லை, லயோலால இன்டர்மீடியட் பிஎஸ்சி.
இன்டர்மீடியட், விவேகானந்தால பிஎஸ்சி, அதுக்கப்புறம் லா காலேஜ்லயும் படிச்சீங்க. அப்பெல்லாம் டச்ல இருந்தீங்களா?
இல்லை கிடையாது. நான் எஸ்எல்சியோட நான் முடிச்சுட்டேன்.
அப்படியா?
முடிச்சுட்டு நான் பிஸ்னஸ் போயிட்டேன்.
இவன் பெரிய எலக்ட்ரீஷியன்.
ஆமாம், எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர்ஸ்.
சோ என்னெல்லாம் நினைவுகள் இருக்கு அவரை பத்தி?
கிளாஸ்ல ஒரு வாத்தியார் லீவ் லீவ் போட்டா சப்ஸ்டியூட் வாத்தியார் சீதாராமன் கிளாஸ்னா அனுப்ப மாட்டான். நான் தான் பார்த்துப்பேன். ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டார். ஆமா, ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டார்.
அதாவது கிளாஸ் மானிட்டர் பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஒருத்தர்
ஆமா, ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டார். எப்படி இப்படி போயிட்டே இருப்பா, சத்தம் பண்ணிட்டே இருப்பா, பேசாதான்னா அதான். ஆமா, அவனை கூட்டிடுவேன். ஒரு தடவை என்னாச்சு, ஹெட்மாஸ்டருக்கே போட்டா பத்து பேர் ஆயிடுச்சு.
உங்க மேல கம்ப்ளைண்ட், என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்க இவரை
ஆ, கம்ப்ளைண்ட் பண்ணி
இந்த மாதிரி குற்றம் தலையில எப்ப பார்த்தாலும்.
பத்தி?
எப்ப பார்த்தாலும்
நீங்க என்ன பண்ணீங்கன்னாரு அவரு வி ஆர் ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன்.
இல்லை கொஞ்சம் பேசினோம் ஏதோ ஒண்ணு அப்படின்னு. நீங்க என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க அப்படின்னாரு. நீங்களா சும்மா வருந்தீங்க அப்படின்னு எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இவன் தான் ஆரம்பிச்சான். நான் இதுக்கு சீதாராமனே பெட்டர் வாங்கடான்னு திருப்பி சொல்லிட்டேன்.
இப்போ சைல்ட்ஹுட்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேல இப்போ போனதுக்கு அப்புறமா அந்த சைல்ட்ஹுட் வந்து it comes back again. So அந்த மாதிரி have you relived your childhood? உங்க எல்லாரும் அடிக்கடி.
நாங்களும் பேசிக்கிறோம் அடிக்க மீட் பிசி ஸ்கூல் இதெல்லாம் வந்து ஓல்ட் பாய் அசோசியேஷன் மீட் எல்லாம் வந்தது.
ஆமா, ஓல்ட் பாய்ஸ் ஹைஸ்கூல்ல ஹைஸ்கூல்ல என்ன, ஆமா, எங்க என்னாச்சு, ஸ்கூல்லேருந்து இவன் செட்டு நானு எனக்கு தெரியாது, ஸ்கூலுக்கு நன்னா தெரியும் என்ன.
பெரிய ஆர்கனைசர், எங்கெங்க இருந்த வாழையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு வந்தான். மிகப்பெரிய ஆர்கனைசர்.
இவன் போய் அவன் நீங்க இந்த மாதிரி பண்ண போறோம், நீ நான் சரியான ஆளை ஒருத்தனை விடுறேன் உங்களுக்கு அப்படின்னா. யாருன்னா சீதாராமன்னா. எங்களுக்கு தெரியுமே என்ன எனக்கு ஃபோன் பண்ணி மாட்டிக்க வச்சுட்டேன் உன்னை அப்படின்னார்.
ஓகே,
கவலையே பட வேண்டாம், நான் எதுவாக இருந்தாலும் பண்ணுறேன், ஓ சப்போர்ட் இருக்கு, நான் பார்த்துப்பேன்னு.
சரி.
ஃபர்ஸ்ட்ல தான் பண்ணான்
ஒரு கிளாஸ்மேட்டா நீங்க வந்து அவரை ஒரு பிராங்க்ஸ்டரா உங்களுக்கு அவரை தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா ஒரு பிளே ரைட்டா, ஒரு ஆக்டரா, அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜஸ்ல எல்லாம் என்னென்ன
தெரியுமா. அதுக்கப்புறம் எங்க வீடு எலக்ட்ரிசிட்டிலாம்
அவாத்த அவாத்த வே எலக்ட்ரிக் வேலையெல்லாம் நான் தான் பண்ணேன்.
பார்த்திருக்கீங்க? அப்படியா?
ஒரு தடவை ரேடியோ ரிப்பேர் காமிச்சார்.
சரி.
ஒரு ஸ்லிப்பு என்ன தெரியுமா, Sitharaman I'm sending a radio for doing more repairs அப்படின்ட்டு ஒரு நோட்டு போட்டு எனக்கு காமிச்சார்.
ஆ
அதுவும் இப்போ அப்புறம் ஆரோத்தர் சோ மாதிரி மனுஷனே கிடைக்காது, அவ்வளோ கெட்டிக்காரன் தைரியசாலி அப்படின்னு என்கிட்ட யாரோ சொன்னான்.
ஆ தெரியாதா உங்களுக்கு அது?
அதை ஃபோன் எனக்கு தெரியும். அவ சொன்ன உடனே சந்தோஷமா இருந்தது.
ஆ
இந்த மாதிரி எல்லாரும் சொல்றாடாப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணினா உடனே அவனையே அடிச்சா அவன் இருக்கான்னு சொல்லு.
அது யாருன்னா நானு சொல்லு அப்படின்னாரு.
அது மாதிரி யாருக்குமே வராது. சோ மாதிரி சொல்லக்கூடாதுன்னு ப்ரைஸ் பண்ண இல்லை. எங்களோட படித்த வாழ்க்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. குழந்தையெல்லாம் யூஎஸ் போகிறதுக்கெல்லாம் பணம் கொடுத்து யார்கிட்டையும் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அவ சொல்லி என் காலில் விழுந்திருக்கு.
நீங்க அதை என்கிட்ட சொல்லவே வேண்டாம். எங்க அப்பா நான் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க வந்து டொனேஷன் கேட்டாங்களா, அஞ்சு லட்சம் வேணும்னுட்டு. சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லா பணக்காரர்களையும் எங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சாருக்கிட்ட போய் பணம் வேணும் அப்படின்னு உடனே ஐந்து லட்சத்துக்கு ஒரு செக்கை உடனே கையில கொண்டு வந்து கொடுத்தார். என்ன ஏதுன்னு கேட்காமையே போய் கொடுத்தாராம். நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன், பணக்காரர்களை தானே கேட்கணும், cho சாரை ஏன் போய் கேட்டீங்கன்னா நல்ல மனுஷனை நான் கேட்டேன் அப்படின்னு.
நல்ல மனுஷன்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அவருக்கு என்னைக்குமே என் மேல ரொம்ப மரியாதை உண்டு. அவர் he thinks too much of me. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே டிஃபெக்ட். ரொம்ப நல்ல மனுஷன் அவங்க அப்பா. பட் அவர் என்னை பத்தி ரொம்ப உயர்வா நினைக்கிறார்.
உங்களை பத்தி உயர்வா நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
எல்லாருமே தான். நினைக்காது தானே முட்டாள் மேனா. எல்லாருமே சோவை பற்றி நல்லவா.
ஆனா உங்களை கிரிட்டிசைஸ் பண்றவங்களும் உங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு ஒருத்தரா கூப்பிடலாம், எல்லாரையும் கூப்பிடணும்.
நிறைய பேர் எல்லாருமே கூட்டம் ஊர் அப்படிதான் அப்படிதான். அதனாலதான் நான் ஒழுங்கா இருக்கேன்.
கிரிட்டிசிசம் ஒரு பக்கம் இருக்கிறதுனாலதான்.
இவெல்லாம் இப்ப உங்ககிட்ட இப்படி பேசுறான்னு அப்படியே ஏதோ போனா போறதுன்னு பேசிட்டு இருக்கானு ஒழிய அங்க போன ஒண்ணு வேற.
ஆஹ் அங்க போன உடனே வேற ஏதோ ஆக போகுது.
ஆமா, ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவான்.
அங்க அங்க நாமளே போனா எப்படி இருக்கும்?
நீ என்ன சொன்னா எதுவும் பண்ண மாட்டேன்ற, நீ அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்ற.
ஆமா ஆமா, சந்திரமௌலி சந்திரமௌலி.
இப்ப ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டான் சந்திரமௌலி, வி ஏ சந்திரமௌலின்னு உடனே நீ ஆடி போட்ட. நீ
ஆமா கரெக்டு. சந்திரமௌலி ஓ சே சந்திரமௌலி டமால் இனிஷியல் தான் சார்.
அந்த இனிஷியல் எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு
அப்போ ஞாபகம்.
மெமரி.
ஆமா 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 ஆமா
இருக்கானேன்னு. அப்பெல்லாம் இனிஷியல் ரொம்ப முக்கியம் ஸ்கூல்ல. சந்திரமௌலினா நான் உடனே வி ஏ சந்திரமௌலி என்னடா இது என்னடா இது.
ஆமா வே சந்திரமௌலி டமால் நடிச்சார். ஆமா, ஏப்பா என்னப்பா அவ்வளோ ஞாபகம் வச்சுட்டு இருக்கே அப்படின்னு.